சித்தாங்கு ஆடகட்டி சிங்கரதம் ஏறிக்கிட்டு காளியம்மா வராளே.
காளி அம்மா வராளே, காளி அம்மா வராளே.
எங்க காளியம்மா வராளே. நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளே.
கடலையாட காளி அவ சுடலையாடி வராளே.
நடலையாடும் காளியம்மா சுடலையாடி வராளே.
கடலையாட காளி அம்மா சுடலையாடி வராளே.
அண்டம் கேடு கேடுக்க அண்டம் கேடு கேடுக்க அங்கமெல்லாம் தான் கொலுங்க. அண்டம் கேடு கேடுக்க அங்கமெல்லாம் தான் கொலுங்க. காளியம்மா வராளே.
காளி அம்மா வராளே, அந்த காளி அம்மா வராளே.
எங்க காளியம்மா வராளே. நடலையாடும் காளியம்மா சுடலையாடி வராளே.
கடலையாடு காளியம்மா சுடலையாடி வராளே.
நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளே.
கடலையாடு காளியம்மா சுடலையாடி வராளே.
ம் செந்தூர பொட்டும் வச்சு செவ்வரளி மாலை போட்டு, செந்தூர பொட்டும் வச்சு செவ்வரளி மாலை போட்டு காளியம்மா வாராளே.
காளி அம்மா வராளே, காளி அம்மா வராளே.
இங்க காளியம்மா வாராளே. நடலையாடும் காளியம்மா சுடலையாடி வராளே.
கடலையாடு காளியம்மா சுடலையாடி வராளே.
ஏ நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளே.
கடலையாடு காளியம்மா சுடலையாடி வராளே.
மகிஜன் உடல் கிழித்து குடல் எடுத்து மாலை போட்டு, மகிஜன் உடல் கிழித்து குடல் எடுத்து மாலை போட்டு காளியம்மா வாராளே.
காளியம்மா வராளே, அந்த காளியம்மா வராளே.
எங்க காளியம்மா வாராளே. நடலையாடும் காளியம்மா சுடலையாடி வராளே.
கடலையாடு காளியம்மா சுடலையாடி வராளே.
நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளே.
கடலையாடு காளி அவ சுடலையாடி வராளே.
முத்தள்ளி வீசி அந்த முக்கண்ணன நோகடித்து, முத்தள்ளி வீசி அந்த முக்கண்ணன நோகடித்து காளியம்மா வராளே.
காளியம்மா வராளே, அந்த காளியம்மா வராளே.
எங்க காளியம்மா வராளே. நடலையாடும் காளியம்மா சுடலையாடி வராளே.
கடலையாடு காளியம்மா சுடலையாடி வராளே.
நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளே.
கடலையாடு காளி அவ சுடலையாடி வராளே.
வெள்ளி பீரம்படுத்து வெளிக்கோட்டை தான் கடந்து, வெள்ளி பீரம்படுத்து வெளிக்கோட்டை தான் கடந்து காளியம்மா வராளே.
காளியம்மா வராளே, திரகாளி வராளே.
எங்க பத்திரகாளி வராளே. நடலையாடும் பத்திரகாளி சுடலையாடி வராளே.
கடலை ஆடு மதுர காளி சுடலையாடி வராளே.
நடலையாடும் பத்திரகாளி சுடலையாடி வராளே.
கடலை ஆடு மதுர காளி சுடலையாடி வராளே.
சூலம்பீரம்படுத்து வெப்பிலைய கையில அடுத்து, சூலம்பீரம்படுத்து வெப்பிலைய கையில அடுத்து காளியம்மா வாராளே.
காளியம்மா வராளே, இந்த காளியம்மா வராளே.
எங்க காளியம்மா வாராளே. நடலையாடும் காளியம்மா சுடலையாடி வராளே.
கடலை ஆடு காளியம்மா சுடலையாடி வராளே.
நடலையாடும் காளியம்மா சுடலையாடி வராளே.
கடலை ஆடு காளியம்மா சுடலையாடி வராளே.
பூவால கரகம் எடுத்து பூங்கவனத்து எல்லாம் விட்டு, பூவால கரகம் எடுத்து புண்ணியபுரம் ஊருக்குள்ள காளியம்மா வாராளே.
காளியம்மா வராளே, இந்த காளியம்மா வராளே.
எங்க காளியம்மா வாராளே. நடலையாடும் காளியம்மா சுடலையாடி வராளே.
கடலை ஆடு காளியம்மா சுடலையாடி வராளே.
நடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளே.
கடலை ஆடு காளியம்மா சுடலையாடி வராளே.
தீச்சட்டி தூக்கி கொண்டு திக்கி எட்டும் காத்துக்கிட்டு, தீச்சட்டியை தூக்கி கொண்டு திக்கு எட்டும் காத்துக்கிட்டு காளியம்மா வராளே.
காளியம்மா வராளே.
எங்க காளியம்மா வராளே.
அவ காளியம்மா வராளே.
நடலையாடு காளியம்மா சுடலையாடி வராளே.
கடலை ஆடு காளியம்மா சுடலை ஆடி வராளே.
நடலையாடு காளியம்மா சுடலையாடி வராளே.